உள்ள ஆபீசரு உங்களுக்கு ஒரு ரயில் ரெண்டு பாடி தான் ஏத்துவோம் சொல்றாங்க சார் இங்க பாருங்க சார் வண்டி ஒண்ணுக்கு மூணு வண்டி ரோட்ல நிக்குது சார் என் பிள்ளைய கொண்டு வந்து இப்படி நடு ரோட்ல ஜெயில ஒரு இலவச ஊர்தி சொல்லிட்டு இந்த மாதிரி பாடா படுத்துறாங்க சார் ஒரே லைன்ல மூணு வண்டி நிக்குது சார் இந்த பாருங்க சார் மூணு வண்டி நிற்குது திருப்பூரில் ஜிஹெச்சில் இத்தனை வண்டியை நிப்பாட்டி வச்சுட்டு ஒரே வண்டியில் ஒரு வண்டியில் பிரிச்சூருக்குள்ளே ஒரு பாடி ஒரு வண்டியில் தூக்கி மேலே போடுறாங்க சார் இங்கே பாருங்கள் சார் இதை நீங்கள் தான் கேட்டு கொடுக்கணும் சார் இது எல்லா இடத்துக்கும் நான் மீடியா ஃபுல்லாக அனுப்புவேன் எனக்கு பாருங்கள் இங்கே பாருங்கள் உங்கள் செய்கிற வேலையை இங்கே பாருங்க இப்படி செஞ்சாங்கன்னா நாங்கள் என்ன சார் செய்கிறது ஒரு ஜிஹெச்ல ஒரு பாடிக்கு மேலே ஒரு பாடியை தூக்கி மேலே ஓட்டு போகணுங்கிறாங்க அப்போ மூணு வண்டி நாலு வண்டி நின்றுக்கிட்டு இருக்கு கொடுமைப்படுத்துறாங்க சார் நான் என் பறி கொடுத்து நிக்கிறேன் இங்க சித்திரவதை வண்டி கிட்டு இருக்காங்க ஒரு வண்டிக்குள்ள ஒரு வண்டியை தூக்கி போட்டு இங்க பாருங்க சார் இங்க பாருங்க ஒரு வண்டிக்குள்ள மீடியா வர சொல்லுங்க பசுமன் தேசிய களத்துல நாளும் வர சொல்லு எல்லாத்துக்கும் வர சொல்லு